ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற வலை வந்து கோழி பண்ணைக்கு வந்து இந்த எலி, பாம்பு, கீரி, பன்னி எல்லாத்துக்குமே இந்த வலை வந்து யூஸ் ஆகும்ண்ணா. எல்லாத்தையுமே நம்ம கட்டுப்படுத்தலாம் அந்த வலையை வச்சு. ஆனால் இந்த வலை வந்து அரேஞ்ச் ஹோல்ஸ்ண்ணா, இதில் சுண்டு விரல் கூட உள்ளே போகாது. இப்போ வலை வந்து மக்கிருக்குமோ நீங்கள் நினைப்பீங்க, வலைலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இந்த வலை வந்து குறைஞ்சபட்சம் 3 கிலோலேருந்து கொடுப்போண்ணா. இது 3 கிலோனா உங்களுக்கு ஒரு 100 அடி போகும். இப்போ அது மட்டும் இல்லைங்கண்ணா, இப்போ வந்து சிலவங்க வந்து இந்த மழை காலத்தில் வந்து குட்டையில் மீன் வளர்க்குறாங்க. அதை மழை பெஞ்ச உடனே குட்டையை விட்டு மீன் வெளியே வந்துடுது. அதுக்குமே இந்த வலை யூஸ் பண்ணிடலாம், அரேஞ்ச் ஹோல்ஸு. இதை அவங்க சுற்றி கட்டிட்டாங்கன்னா மீன் எதுவுமே வெளியே வராது. ஆனால் இப்போ நம்மகிட்ட வந்து 3 டன் வரைக்கும் அந்த வலை இருக்குண்ணா. இப்போ வந்து நம்ம வந்து மினிமம் 3 கிலோலேருந்து நீங்கள் எவ்வளோ கேட்கீங்களோ நம்ம வந்து கொரியர் போட்டு விடலாம். ஆனால் உங்களுக்கு வலை தேவைப்பட்டுச்சுன்னா இப்போ ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நான் அந்த வலை ஃபோட்டோ உங்களுக்கு எல்லாமே அமுச்சு விட்ருவோம். அதில் நீங்கள் உங்களுக்கு எந்த வலை வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம பார்சல் போட்டு விட்டுறலாம். மினிமம் 3 கிலோலேருந்து எவ்வளோ நாளும் நம்ம அனுப்பிவிடலாம். ஆனால் அந்த பார்சல் வசதி வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம அனுப்பி விட்றோம். இப்போ நீங்கள் காலையில் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஈவினிங் வந்து பார்சல் எல்லாமே ரெடி பண்ணி புக்கிங் பண்ணிடுவோம். புக்கிங் பண்ணி உங்களுக்கு பில் அனுப்பிச்சிருவோம். உங்களுக்கு ஒரு 2 நாளைக்குள்ள உங்கள் கை கிடச்சிடண்ணா.